அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூன்.13 வைகாசி 30. மானுட அன்பு. மாண்பொருளே, மானுட அன்பினின்று விலகி உனது தூய அன்பிலே ஊறி இருப்பேனாக. மானுட அன்பு இன்பம் போன்று துவக்கி துன்பமாய் முடியும். தெய்வீக அன்பு பிரிவிலும் மரணத்திலும் துன்பத்தை உண்டு பண்ணாது. உள்ளிருக்கும் தெய்வத்தின் பொருட்டே மானுடன் நேசிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது அசையாத அன்பு ஆகும். உற்றாரை முன்னிட்டு பூரித்திருப்பது மானுட அன்பு. உற்றார் யாருமில்லாத பொழுதும் நிறைந்திருப்பது தெய்வீக அன்பு. மானுட அன்பு வலுக்கும் அளவு தெய்வீக அன்பு குறைந்துவிடும். அன்பால் கரைந்து கண்ணீர் ஆறு கண்ட புண்ணியருக்கு உன்பால் வர வழிதான் உண்டோ பராபரமே. தாயுமானவர். மானுட அன்பு மனிதர்களிடம் செலுத்தப்படும் அன்பு. இன்றைய சிந்தனையிலே மானுட அன்பு, தெய்வீக அன்பு இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை சுட்டி காட்டுகிறார் சுவாமிஜி. மாண்பொருளே, மாட்சிமை மிக்க உயர்ந்த பொருளாகிய இறைவா, மானுட அன்பினின்று விலகி உனது தூய அன்பிலே ஊறியிருப்பேனாக. பிரார்த்தனை என்ன? நான் உன்னுடைய தூய அன்பிலே. உன்னுடைய தூய அன்பு என்பது என்ன? இறைவன் மாட்டு பக்தன் செலுத்துகின்ற அன்பு. அந்த தூய அன்பிலே நான் ஊறி இருப்பேனாக. அப்படி தெய்வீக அன்பிலே ஊறி இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மானுட அன்பினின்று விலகி மனிதர்களை, உறவுகளை, சுற்றத்தை உண்மை ஆனவர்கள், நிலையானவர்கள் என்று எண்ணி அந்த மயக்கத்தால் அவர்கள் மீது கொள்ளும் அன்பும் நம்பிக்கையும் சேர்த்து இங்கே மானுட அன்புன்னு சொல்றார். மானுட அன்பிலிருந்து விலகி இருந்தா தான் தெய்வீக அன்பு உள்ளத்துல மலரும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்ப்போம். மானுட அன்பு இன்பம் போன்று துவக்கி துன்பமாய் முடியும். உலகிலே நமக்கு ஏற்பட்டிருக்கிற பல பல உறவுகள், அவர்களிடம் நாம் கொள்ளுகிற அந்த இணக்கம், பிரீத்தி, ஒரு பிரியம், அதான் அன்புன்னு சொல்றோம். அது எப்படி இருக்குமா? இன்பம் போன்று துவக்கி துன்பமாய் முடியும். நீ மானுட அன்புங்கிறதுக்கு அடையாளம் என்ன? முதல்ல நல்லாத்தான் இருக்கும், ஆனா கடைசியில போக போக அதுல துன்பம் மிகுவதை பார்க்கலாம். தெய்வீக அன்பு பிரிவிலும் மரணத்திலும் துன்பத்தை உண்டு பண்ணாது. மரணமே வந்தாலும் நிரந்தரமான பிரிவு ஏற்பட்டாலும் துன்பத்தை பொருட்படுத்தாது தொடர்ந்து அன்பு செலுத்த முடிந்தது என்றால் அது தெய்வீக அன்பு. உள்ளிருக்கும் தெய்வத்தின் பொருட்டே மானுடன் நேசிக்கப்பட வேண்டும். இப்போ முடிவுல துன்பமா வருதா, முடிவுல இன்பமா இருக்கான்னு நமக்கு தெரியாது. அப்ப இப்ப என்ன செய்யணும்?
முடிவு வருவதற்கு முன்னாலேயே இந்த அன்பு மானுட அன்பா தெய்வீக அன்பான்னு எப்படி தெரிந்து கொள்வது? அதுக்கு சொல்ற, உள்ளிருக்கும் தெய்வத்தின் பொருட்டே மானுடன் நேசிக்கப்பட வேண்டும். இப்போ நம்முடைய உறவுகளுக்குள்ளே அல்லது தெரிந்தவர்களுக்குள்ளே நட்புக்குள்ளே ஒரு அன்பு பிரீத்தி ஏற்படுகிறது. அதுக்கு முகாமையா காரணமா துவக்கமா எது இருக்கணுமா? உள்ளிருக்கும் தெய்வத்தின் பொருட்டே. நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் தெய்வம் இருக்கிறது. எல்லாருக்குள்ளும் தெய்வம் இருக்கிறது. மனிதர் மட்டுமல்ல, எல்லா உயிர்களிடத்தும் தெய்வம் இருக்கிறது. எல்லா பொருட்களுக்குள்ளும் தெய்வம் உறைந்திருக்கிறது. ஜடப்பொருளோ உயிரும் அறிவும் உடைய ஜீவனோ எதுவாக இருந்தாலும், சிற்றுயிரோ பேருயிரோ, எல்லாவற்றுக்குள்ளும் இறைவனின் சாநித்தியம் இருக்கிறது. இதை மனசுல வைத்து உணர்ந்து இந்த தெய்வத்துக்காக நீ எல்லா உயிர்களுக்கும் அன்பும் மரியாதையும் கொடுக்கணும். ஆனா இப்ப நாம என்ன பண்றோம்? இந்த அன்பு பிற உயிர்களிடத்து அன்பு, பிற மனிதர்களிடத்து அன்பு எப்படி உண்டாகிறது? அவங்க அழகா இருக்காங்க அப்படின்னு பார்த்து ஒரு கவர்ச்சி ஏற்பட்டு அன்பு வரலாம். இல்ல நம்மளுக்கு ரொம்ப எங்க அம்மா எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு நலன் செய்யறாங்க, அதனால அவங்க மேல நான் அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரொம்ப பணக்காரரா இருக்கலாம், அதனால அவங்களோட பழகி நல்லா வச்சுப்போம், அவர் நமக்கு உதவி செய்வாரு அப்படின்னு போகலாம். ஒருத்தர் நல்லா படிச்ச அறிவாளியா இருக்காரு, இவரோட நம்ம பழகி நட்பா இருந்துகிட்டோம்னா நமக்கு நிறைய சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு போகலாம். இல்ல ஒருத்தர் ரொம்ப நல்ல குணம், கோவிச்சுக்கவே மாட்டாரு, என்ன சொன்னாலும் மனசு கஷ்டப்படாம நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு நற்குணத்தை நம்பி ஒருத்தட்ட நாம அன்பு வைக்கலாம். இப்படி பல நிலைகளில் பல காரணங்களுக்காக அன்பு செலுத்துகின்றோம். இது எல்லாத்தினுடைய அடிப்படையிலையும் ஒரு சுயநலமும் இருக்கு. எனக்கு இவங்ககிட்ட இருந்து என்ன கிடைக்கும், அப்ப நான் இவங்கள்ட்ட அன்பு செலுத்துறேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்மள அறியாம போட்டு விடுகிறோம். ஆனா தெய்வீக அன்புல என்ன நிகழ்கிறது? உள்ளிருக்கும் பரம்பொருளுக்காக மனிதன் நேசிக்கப்படுகிறான். அப்போ அந்த மனிதனுடைய புறத்தோற்றத்திலே உள்ளுக்குள்ளே இறைவன் இருக்கிறார், இதயத்திலே இமைப்பொழுதும் நீங்காத இறைவன் இருக்கிறார். ஆனா புறத்தோற்றத்திலோ புற பண்பாட்டிலோ மன அமைப்பிலோ அவர்கள் ரொம்ப குறைந்தவர்களா இருக்கலாம், கீழானவர்களா இருக்கலாம். அதை பொருட்படுத்தாமல் அன்பு செலுத்தப்படுகிறது. ஏன்? குறைகள் வெளியில இருந்தாலும் மனதில் இருந்தாலும் உடலில் இருந்தாலும் ஆத்மாவானது குறைவற்ற தெய்வமாக இருக்கின்றது. அந்த தெய்வீகத்துக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அது என்ன ஆயிடுமா? அப்பொழுதுதான் அது அசையாத அன்பு ஆகும். ஏதாவது குணங்கள் மாறி போச்சுன்னா, ஒரு குணத்தை முன்னிட்டு ஒருத்தட்ட நான் நேசித்தேன் என்று சொன்னால் அந்த குணத்தில் மாற்றம் வந்து விட்டது, சூழ்நிலை மாற்றத்தினால், கால மாற்றத்தினால், இட மாற்றத்தினால் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப ச்சே, இவங்களை இவ்வளவு நம்பினு இப்படின்னு ஏமாத்திட்டாங்களே என்று சொல்லி அந்த அன்பெல்லாம் வெறுப்பாக உதாசீனமாக மாறிவிடுகிறது. ஆனா தெய்வீக அன்பா இருந்தா இப்படி மாறாது. ஏன்? நான் இந்த குணத்துக்காக உன்னை நேசிக்கலையே, உன்னிடம் இருக்கிற தெய்வத்துக்காக உன்னை நேசிக்கிறேன். நீ எப்படி இருந்தாலும் தெய்வம் இருக்கு, நான் உன்னோட அன்பா இருப்பேன். இதுதான் தெய்வீக அன்பினுடைய இயல்பு.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் இளைஞர்கள் பலர் சீடர்களாக வந்து சேர்ந்தார்கள். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேர். அதுல லீடர் மாதிரி இருந்தவர் நரேந்திரநாத், பின்னால் சுவாமி விவேகானந்தர். எல்லாருக்கும் தெரியும் தன்னுடைய சீடர்கள் எல்லோருக்குள்ளும் நரேந்திரன் மீதுதான் குருதேவருக்கு மிகுந்த அன்பு. ஏன்னா நரேந்திரன் அவ்வளவு உயர்ந்த பக்குவ நிலையில் இருந்தான் அந்த இளம் வயதிலேயே. நரேந்திரன் வாரம் ஒரு தரம் குருதேவரை பார்க்க வருவார். என்றாவது வரவில்லை என்றால் குருதேவர் அப்படியே ஏன் நரேன் வரல, இன்னைக்கே நரேன் வரல என்று தவித்து போய்விடுவார். அதனால அவர் சொல்லி அனுப்பி நரேனை வர சொல்லு என்று கூட ஆள் அனுப்பி விடுவார். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் திடீர்னு நரேன் குருதேவர் அறைக்குள்ள நுழைஞ்ச போது மூஞ்சி திருப்பிக்கிட்டார். நரேன் பாட்டுக்கு வந்து உட்கார்ந்தா மற்ற எல்லா பக்தர்களும் இருந்தார்கள். சத்சங்கம் எல்லாம் தொடர்ந்து. நரேன் வந்த உடனே சத்சங்கத்தை அவர் நிறுத்தி விட்டார். அடுத்த வாரம் வந்தா அப்போ அப்படித்தான். அவ்வளவு நேரம் கலகலன்னு பேசிக் கொண்டிருந்தவர் நரேன் நுழைஞ்ச உடனே வாயை மூடிக்கொண்டு முகத்தை திருப்பி கொண்டு விட்டார். இது தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு நடந்தது. ஆனா நரேந்திரன் ஒழுங்காக வந்து கொண்டே இருந்தார். வழக்கம் போல குருதேவரை பார்க்க வந்தார். அப்போ ஒரு நாள் குருதேவர் கேட்டார், ஏன்பா நரேன், நான் தான் உன்கிட்ட பேசுறது இல்லையே, நீ ஏன் இன்னும் இங்க வந்துட்டு இருக்க? உடனே நரேன் சொன்னார், நீங்க பேசுறதுக்காகவா நான் உங்கள்கிட்ட வரேன்? உங்க மேல எனக்கு அன்பு இருக்கு, உங்களை பார்த்தா எனக்கு தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கு, அதனால நான் வரேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ என்னை கவனிக்கிற, என் மீது அன்பு செலுத்துகிற, எனக்கு உதவி செய்கிற, இப்படி எல்லாம் இருந்தா தான் உன் மீது நான் அன்பா இருப்பேன் அப்படிங்கிறது இல்லை. நீ எப்படி இருந்தாலும் நான் உன்கிட்ட அன்பா தான் இருப்பேன். இதுதான் உன்னதமான அன்பு, தெய்வீக அன்பு. சரி, அப்புறம் மானுட அன்பின் பிற இயல்புகள் என்ன? உற்றாரை முன்னிட்டு பூரித்திருப்பது மானுட அன்பு. இப்ப கோயிலுக்கோ எங்கேயும் வேற எங்கேயும் வெளியிலயோ போனா அப்படியே செட்டா போவாங்க. ஒரு பெரிய ஒரு குழுவாவே நிறைய பேரை போவாங்க. எனக்கு இத்தனை பேர் அப்படின்னு காமிச்சு கொண்டு போவாங்க. முக்கியமான இடங்கள்லாம் யாரும் தனியா போக மாட்டாங்க, அவரவருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆட்களை சேர்த்து கொண்டு போவாங்க. அப்ப எனக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு காமிக்கிறது ஒரு தைரியத்தை அவங்களுக்கு கொடுக்குது. உற்றாரை முன்னிட்டு பூரித்திருப்பது, மனசுல ஒரு மகிழ்ச்சி வந்து விடுகிறது. இது மானுட அன்பு. சரி, இப்ப தன்னந்தனியா எல்லாரும் விட்டு போயிட்டா, எல்லாரும் இப்படி போயிட்டாங்க, எல்லாருக்கும் நான் எவ்வளவு செஞ்சேன், இன்னைக்கு எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சில சமயங்கள்ல ஏமாற்றத்துல துக்கத்துல தவிக்கிறதும் உண்டு. ஆனா உற்றார் யாருமில்லாத பொழுதும் நிறைந்திருப்பது தெய்வீக அன்பு. அது எப்படி நிறைந்திருக்க முடியும்? ஏன்னா இந்த உடல்கள் எல்லாம் இறைவன் குடிகொண்டிருக்கக்கூடிய கோயில்கள் என்றாலும் இந்த உடல்களுக்குள்ளே இறைவன் முடிந்து விடுவதில்லை, எங்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறான். அதனால இந்த உற்றாரெல்லாம் இல்லாத பொழுதும் நான் உண்மையிலே தனியா இல்லை, இறைவனோடு இருக்கிறேன். இது தெய்வீக பேரன்பில் ஊறியிருக்கும் பக்தனின் மனநிலை. அதனால உற்றார்களை குறிச்சு அவன் ஏமாந்து விட மாட்டான், எதையும் எதிர்பார்க்க மாட்டான். வந்தா வாங்கன்னு சொல்லி நல்லா அன்போட எல்லாம் செய்வான். வரலையா சரி, கவலை இல்லை, ஏன்? இறைவனோடு அவன் இனிமையாக இருக்கின்றான். அதனால உற்றார் யாருமில்லாத பொழுதும் நிறைந்து இருப்பது தெய்வீக அன்பு. மன நிறைவு இருக்கும். மானுட அன்பாக இருந்தால் அந்த குறைபாடு இருந்து கொண்டே இருக்கு. இவங்கெல்லாம் போயிட்டாங்களே, நான் எவ்வளவு செஞ்சேன் என்னை கண்டுக்கலையே என்கிற மாதிரி ஒரு குறை உணர்ச்சி, வருத்தம் எல்லாம் வந்துவிடும். இப்போ மானுட அன்பு வலுக்கும் அளவு தெய்வீக அன்பு குறைந்துவிடும். நீ மனிதர்கள் மனிதர்கள் என்கிற வடிவிலே அவர்களுடைய மனித தன்மைக்காக, உலகச் சூழலுக்காக அன்பு வைத்தால் அந்த மானுட அன்பு எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் கொடுத்து நிம்மதியை கெடுத்துவிடும். அத்தகைய அன்பு பெருக பெருக தெய்வீக பேரன்பு குறைந்துவிடும். அதனால நீ கவனமாயிரு. மக்களிடம் கூட உள்ளிருக்கும் தெய்வத்துக்காக அன்பு செலுத்தி பழகு. அப்பதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பால் கரைந்து கண்ணீர் ஆறு கண்ட புண்ணியருக்கு உன்பால் வர வழிதான் உண்டோ பராபரமே. அதாவது பக்தர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இறைவனை நினைந்து ஆனந்த கண்ணீர் சொரிகின்றார்கள். அந்த கண்ணீருக்கு மூல காரணம் எது? அவர்கள் உள்ளத்தில் பொங்கி எழுகின்ற அன்பு. அன்பால் கரைந்து கண்ணீர் ஆறு. அவருடைய கண்ணீர் எப்படி வடிதான், அது ஆறு ஓடுகிற மாதிரி அவ்வளவு நிறைய இருக்கான். இப்படி இறைவனை நினைத்து யாருக்கு கண்ணீர் சிந்த முடிகிறதோ அவர்களுக்கு உலகப்பற்று குறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம். உலகப்பற்று இருந்தா தெய்வத்துக்காகவும் உயர்ந்த லட்சியத்துக்காகவும் சுயநலம் இல்லாமலும் கண்ணீர் சிந்த முடியாது. உள்ளத்தில் உள்ள உலகப்பற்று நீங்கினால்தான் இறைவனை நினைத்தால் கண்ணீர் வரும். அதனால அன்பால் கரைந்து, அது அவர்களுடைய சாதாரண மானுட தன்மையை கரைத்து விடுகிறது. அன்பால் கரைந்து கண்ணீர் ஆறு கண்ட புண்ணியருக்கு இந்த அன்பை தவிர உன்னிடம் வருவதற்கு வேறு வழிதான் வேண்டுமோ? வேண்டாமே, இந்த அன்பொன்றே போதும் உன்னை அடைவதற்கு என்று தாயுமானவரும் குறிப்பிடுகின்றார். எனவே நம்முடைய மானுட அன்பை தெய்வீக பேரன்பாக மாற்றி அமைக்க அந்த தெய்வத்தையே நாம் வணங்கி பிரார்த்திப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.